ஸ்வாமி எதற்கு? அத்வைத அமைதிக்கே. மிகவும் கிரமமாக நடந்து வரும் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து நடத்தி வருகிறவனாக ஒரு கடவுள் இருந்தே ஆக வேண்டும் என்பது ஆஸ்திகர்களின் கட்சி. ஒரு காரியம் செய்தால் அதற்கு ஒரு விளைவு இருந்தே தீருகிறது. இவ்வாறு நம் காரியங்களை பார்த்து அதற்கு பலனை தருகிறவர் அந்த ஆண்டவனே என்று ஆஸ்திகர் சொல்கிறார்கள். இருந்தால் இருக்கட்டுமே, அவனிடம் எதற்காக பக்தி செலுத்த வேண்டும் என்று கேட்கலாம். நம்மை கேட்டுக்கொண்ட அவன் நம்மை படைத்தான். அவன் நம்மை படைத்தால் நமக்கு கஷ்டங்கள் தானே இருக்கிறது, அவனிடம் பக்தி எதற்கு என்று ஆட்சேபிக்கலாம். கஷ்டங்களை தீர்க்கவும் அவனால் முடியும், அதற்காக பக்தி செலுத்துங்கள் என்று ஆஸ்திகர் சொன்னால் மற்றவர்கள் அதையும் ஆட்சேபிக்கலாம். நாம் பிரார்த்தனை செய்தால்தான் அவன் கஷ்டத்தை போக்குவான் என்றால் உங்கள் சுவாமி நீங்கள் சொல்வது போல கிருபா சமுத்திரமாக இல்லை என்றே அர்த்தம் எனலாம். இன்ன காரியத்துக்கு இன்ன விளைவு என்று அவன்தான் பலனை தருகிறான் என்கிறீர்கள். அப்படியானால் நம் பாபத்துக்காக அவனே தண்டனையாக கஷ்டத்தை தரும்போது அதை மாற்றும்படி நாம் பிரார்த்தனை செய்யலாமா என்றும் கேட்கலாம். ஆகிய நீலகண்ட தீட்சிதர் தம்முடைய ஆனந்த சாகர சத்வத்தில் இதற்கு பதில் சொல்லுகிறார். அம்மா மீனாட்சி, உன்னிடம் எதையும் சொல்லவே வேண்டாம். சகலமும் தெரிந்தவள் நீ. ஆனாலும் உன்னிடம் கஷ்டங்களை வாய்விட்டு சொல்லாவிட்டால் மனம் புண்ணாகிறது. வாய்விட்டு சொல்லிவிட்டாலே தற்காலிகமாக ஒரு ஆறுதலாக தெம்பாக இருக்கிறது. அதனாலேயே உனக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் நான் என் குறைகளை சொல்கிறேன் என்கிறார். கஷ்டங்களை சொல்லிக்கொள்ளாமல் யாராலும் இருக்க முடியாது. வெளிப்பட சொன்னாலே அதில் ஒரு நிம்மதி பிறக்கிறது. கண்ட இடத்தில் போய் சொல்லிக் கொள்ளாமல் கேட்பவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ என்றில்லாமல் பகவானிடம் கஷ்டத்தை சொல்லிக் கொள்ளலாம். அவன் கிருபா சமுத்திரமாக இருந்து நாம் கேட்காமலேயே கஷ்ட நிவர்த்தி தந்தாலும் சரி, அல்லது பலனை தரும் பலதாதா என்கிற முறையில் நம் பாவத்துக்கு தண்டித்தே தீருவான் என்றாலும் சரி, அந்த கஷ்டத்தை மாற்றாமலேயே அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தை நமக்கு தந்தாலும் சரி, அவனிடம் முறையிட்டு கொள்வதே நமக்கு ஓரளவு சாந்தி. ஆனால் வாஸ்தவத்தில் நான் ஈஸ்வர பக்தி என்று சொல்வது நம் கஷ்ட நிவர்த்திக்காக பிரார்த்திப்பதை அல்ல, அல்லது நமக்கு சந்தோஷ வாழ்வை தந்தவனுக்கு நன்றியாக பக்தி செலுத்த வேண்டும் என்றும் சொல்லவில்லை. நான் அப்படி சொன்னால் மரம் வைத்தவன் ஜலம் ஊற்றத்தான் வேண்டும், நம்மை படைத்தவன் நமக்கு நல்வாழ்வு தரத்தான் வேண்டும், அது அவன் கடமை, இதற்கு என்ன நன்றி என்று யாராவது ஆட்சேபிக்கலாம். ஆகவே இதற்கெல்லாம் நான் பக்தியை சொல்லவில்லை. பின் எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்பொழுது கஷ்டம் சந்தோஷம் என்ற இரண்டு வார்த்தைகளை சொன்னேனே, இந்த இரண்டுமே மனசை ஆட்டுபவைதாம். மனம் ஆடாமல் இருப்பதுதான் உண்மை ஆனந்தம். மற்ற சந்தோஷங்கள் எதுவும் நிரந்தரமானவை அல்ல. தூங்கும் போதும் ஜடமாக பிரமை பிடித்திருந்தாலும் கஷ்டம் சுகம் இல்லைதான்.
ஆனால் அப்போது ஆனந்தமாக சாந்தமாக இருக்கிறோம் என்று தெரிவதில்லை. மனசில் அலை எழாமல் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அமைதியாக இருக்கிறோம் என்ற பூரண ஞானத்துடன் அப்படி இருக்க வேண்டும். அந்த நிலை வந்துவிட்டால் நமக்கு ஈடு இணை இல்லை. மனசு என்று ஒன்று இருந்து அதிலே எண்ணங்கள் தோன்றுகிறபடியால் தான் பரமாத்மாவுக்கு வேறாக ஜீவாத்மா என்ற நாம் இருக்கிறோம் என்ற எண்ணமே உண்டாக முடிகிறது. மனசு நின்று போய்விட்டால் இந்த பேத புத்தி போய்விடும். பரமாத்மாவுக்கு வேறில்லாத அத்வைதம் என்கிற பெரிய நிறைந்த நிலையில் அப்படியே ஆடாமல் அசையாமல் இருந்து விடுகிறோம். சாந்தி அமைதி வேண்டும் என்றே நாம் மனசை நிறுத்தினாலும் அதன் பலன் அகண்டாகாரமான அத்வைத அனுபவமே ஆகிறது. அந்த நிலை வருவதற்கு அந்நிலையில் உள்ள ஒன்றை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஒன்றையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த நினைவு நம்மை அதுபோலவே உருவாக்கி விடுகிறது. இதை விஞ்ஞான ரீதியில் கூட ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ரீதியில் அமைதிக்கும் ஆனந்தத்துக்கு ஒரு லட்சிய உதாரணமாக இருப்பது சுவாமிதான். பிரபஞ்சத்தை நடத்தி இத்தனை காரியங்களை செய்தும் கவனித்தும் பலன் அளித்தும் வந்தாலும் சுவாமி இதனால் எல்லாம் மனசை சலிக்காமல் சாந்தமாக இருக்கிறார். ஈஸ்வரனை ஸ்தானு என்பார்கள். கட்டை மரம், பட்ட கட்டை என்று அர்த்தம். உயிரோட்டம் உள்ள மரம்தான், ஆனாலும் உணர்வில்லாத மாதிரி இருக்கிறது. இந்த கட்டையை சுற்றி கொண்டிருக்கும் கொடி அம்பாள். அந்த கொடிக்கு அபர்ணா என்று ஒரு பெயர். அதாவது இலை இல்லாதது என்று அர்த்தம். உயிரோட்டத்துடன் ஆனால் உணர்ச்சி கொந்தளிப்புகள் இல்லாத பராசக்தி என்ற கொடியானது உயிரோட்டம் இருந்தாலும் உணர்ச்சி இல்லாதது போலிருக்கும் பரம்பொருளை சுற்றி கொண்டிருக்கிறாள். சுவாமி என்று நினைக்கும் போதே ஞானம் சாந்தம் என்ற இரண்டு பாவமும் நம் மனசிலும் வருகின்றன. எனவே சுவாமியை தியானம் செய்ய செய்ய இந்த ஞானம் சாந்தம் இந்த இரண்டும் நமக்கு நன்றாக சித்திக்கின்றன. இதற்கே சுவாமி வேண்டும், அவரது ஸ்மரணையான பக்தி வேண்டும் என்கிறேன். நாம் கஷ்ட நிவர்த்திக்காக சுவாமியிடம் போனாலும் சரி, அல்லது சௌக்கியமாக இருக்கிறோம் என்று நன்றி காட்ட போனாலும் சரி, அவரை நினைக்கிற பழக்கம் வலுக்க வலுக்க தானாகவே இந்த கஷ்டம் சௌக்கியமாகவற்றை பற்றியே நினைப்பதிலிருந்து நம் மனசு விடுபடும். அவர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி நடத்தி வைக்கட்டும் என்று பாரத்தை அவரிடமே தள்ளிவிட்டு விசிராந்தியாக இருக்கிற மனோபாவம் உண்டாகும். ஏதோ ஓர் ஆனந்தமும் சாந்தமும் மனசில் படரத் தொடங்கும். இதுவே நம்மை அமர நிலையில் சேர்ப்பது. ஓயாமல் குறையுள்ள நாம் மாறாத நிறைவாக நிறைவதற்கு வழி செய்வது. ஆத்ம விசாரம், தியானம், யோகம் இதுகளால்தான் நம் மனசை பட்ட கட்டை மாதிரி ஆக்கி கொண்டு நிறைந்த நிறைவாக இருக்க முடியும் என்பது உண்மை.
பின்னே நான் இந்த சாதனைகளை சொல்லாமல் பக்தியை சொல்கிறேனே என்று கேட்கலாம். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதால் ஒரு காரியமும் ஒரு சிந்தனையும் இல்லாமல் அப்படிப்பட்ட நிலையில் பக்தி என்கிற மனசின் காரியமிக்கூட இல்லைதான் இருக்கிற நிலையைத்தான் மோட்சம் என்கிறார். நான் பக்தி பண்ணுங்கள் என்று சொல்கிறேனே என தோணலாம். ஆச்சாரியால் கூட ஓரிடத்தில் மோட்சத்துக்கான உபாயங்களில் பக்தியே பெரிதானது என்கிறாரே, அது எனக்கு சாதகமா என்று பார்த்தால் அடுத்த வரியிலேயே அவர் பக்தி என்பதற்கு புது மாதிரி லட்சணம் டெஃபினிஷன் கொடுத்து விடுகிறார். அதாவது தனது ஆத்மாவின் உண்மை நிலை என்ன என்று ஆராய்ந்து அதிலேயே ஆழ்ந்து கிடப்பதுதான் பக்தி என்கிறார். அவர் சொல்கிற இந்த பக்தி ஆத்ம விசாரமாக, தியானமாக, யோகமாகத்தான் இருக்கிறதே ஒழிய பொதுவாக நாம் சொல்கிற அர்த்தத்தில், சற்று முன்னே நான் சொன்ன அர்த்தத்தில், அதாவது நமக்கு புறம்பாக ஒரு சுவாமி இருப்பதாகவும் அவரிடம் நான் செலுத்துகிற அன்பே பக்தி என்றும் சொல்கிற அர்த்தத்தில் பக்தியாக இல்லை. சரி, இந்த இடத்தில் ஆச்சாரியால் பக்தியை இப்படி வர்ணித்து டிஃபைன் இருந்தாலும் அவரே தம் மடங்களில் எல்லாம் விசிதாரமாக சந்திரமௌலீஸ்வர பூஜையை வைத்திருக்கிறார். அரூபமான ஆத்ம தத்துவத்தை முடிவான லட்சியமாக அவர் சொல்லியிருந்தாலும் அவரே உருவத்தோடு இருக்கப்பட்ட தெய்வங்களின் உபாசனையையும் நிலைப்படுத்தி ஷண்மத ஸ்தாபகர் என்று விருது பெற்றிருக்கிறார். க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக போய் அங்கங்கே உள்ள மூர்த்திகளில் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்தால் லோக ரீதியில் நாம் சொல்கிற பக்தியும் ஆச்சாரியர்கள் விசேஷமாக அங்கீகரித்த விஷயமே என்று தெரிகிறது. சாதாரணமாக ஞானம் ரொம்ப உசத்தி, ஆத்ம விசாரம், தியானம், யோகம் இதெல்லாம் உசத்தி, பக்தி, பூஜை, கஷேத்ராடனம் எல்லாம் அதைவிட தாழ்த்தி. இந்த பக்தியை விடவும் கூட பல தினுசான ஆச்சாரங்கள், அனுஷ்டானங்கள், வைதிக கர்மங்கள் எல்லாம் இன்னமும் தாழ்த்தி என்று ஒரு அபிப்பிராயம் உண்டு. இந்த காலத்தில் படித்தவர்களிடம் இந்த அபிப்பிராயம் மிகவும் தீவிரமாக இருக்கிறது. கர்மாக்கள் எல்லாம் மூட நம்பிக்கை, சூப்பர்ஸ்டிஷன், பக்தி சமாச்சாரம் எல்லாம் வெறும் உணர்ச்சி, சென்டிமெண்டல், தியானம், மெடிடேஷன், யோகம், யோகா, ஆத்ம விசாரம், செல்ஃப் இன்கொயரி இதுகள்தான் ஆத்ம சம்பந்தமானவை, ஸ்பிரிச்சுவல் என்கிற பேச்சு இப்பொழுது ஜாஸ்தி. ஆனால் ஆத்மஸ்வரூபத்திலேயே கரைந்து ஒரு காரியமும் ஒரு எண்ணமும் இல்லாமல் இருக்கிற அத்வைதத்தை நிலைநாட்டிய ஆச்சாரியால் ஞான மார்க்கத்தை சொன்னவர்தான் என்றாலும் கூட அவர் மனசை வைத்துக்கொண்டு செய்கிற பக்தி, காரிய ரூபமான வைதிக கர்மானுஷ்டானங்கள் எல்லாவற்றையுமே அங்கீகரித்திருக்கிறார்.
ஏன் இப்படி செய்திருக்கிறார் என்றால், இந்த பிரபஞ்சத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிற நம் இத்தனை பேருக்கும் சித்தம் ஓயாமல் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. க்ஷண காலம் கூட அது நிற்க மாட்டேன் என்கிறது. நேராக இதோ இப்போதே மனத்தை நிறுத்திவிட்டு ஒரு காரியமும் இல்லை என்ற ஒரு எண்ணமும் இல்லை என்று பண்ணிக்கொண்டு விடலாம் என்று எத்தனம் செய்து பார்த்தாலும் நடக்க மாட்டேன் என்கிறது. எண்ணங்கள் பாட்டுக்கு நாலா திசையிலும் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன. நம்முடைய பாசங்கள், துவேஷங்கள், துக்கங்கள், பயங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் மாறி மாறி வந்து மோதி அலைக்கழித்து கொண்டேதான் இருக்கின்றன. இவற்றையொட்டி இந்த காரியத்தை பண்ண வேண்டும், அந்த காரியத்தை பண்ண வேண்டும் என்கிற திட்டங்களும் ஓயாமல் போட்டபடிதான் இருக்கிறோம். ஆகக்கூடி அப்படியே சித்தத்தை நிறுத்திவிட்டு ஆத்மாவில் முழுகிப்போ என்று சொல்லிவிடுவதால் மட்டும் அந்த மாதிரி ஆகிற நிலையில் வாஸ்தவத்தில் சாதித்து கொள்ள முடியவில்லை. இந்த மாதிரி சித்தத்தை நிறுத்த முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நம்முடைய பூர்வ கர்மாதான். பல தினசான தப்பு தண்டாக்கள், பாவங்கள் ஜன்ம ஜன்மமாக பண்ணிவிட்டோம். அந்த பாவங்கள் தீருகிற மட்டும் நமக்கு ஆத்மானுபவம் என்கிற பேரானந்தம் சித்திக்காது. கர்மாக்களுக்கெல்லாம் பலன் தருகிற பல தாத்தாவான ஈஸ்வரன் நம் பாவத்துக்கெல்லாம் தண்டனை கொடுத்து தீர்த்து வைத்த பிறகுதான் நமக்கு அந்த சாஸ்வதமான பேரின்பம் கிடைக்க முடியும். பாவத்தை எப்படி தீர்த்து கொள்வது என்றால் புண்ணியத்தால் தான் தீர்த்து கொள்ள முடியும். ஒரு ஜன்மாவில் இவன் பண்ணின பாவங்களை இன்னொரு ஜன்மாவிலிருந்து தீர்த்து கொள்ளட்டும் என்கிற மகா கருணையால் தான் ஈஸ்வரன் மறுபடி ஜன்மா தருகிறாள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த புது ஜன்மாவில் பழைய பாபங்களுக்கு நிவர்த்தியாக புதிய புண்ணியங்களை பண்ணாமல் இருப்பதோடு இப்போது வேறு புதுசு புதுசாக பல பாவங்களை செய்து மூட்டையை பெருசாகிக் கொள்கிறோம். இப்படி பாவங்களை பெருக்கிக் கொள்ளாமல் அவற்றை கரைத்து கொள்வதற்காகத்தான் ஆச்சாரியால் கர்மத்தையும் பக்தியையும் ஞானத்துக்கு அங்கமாக வைத்தார். பாபங்கள் இரண்டு தினசு. ஒன்று சரீரத்தால் செய்த பாபகர்மா, இன்னொன்று மனசினால் செய்த பாப சிந்தனை. பாபகர்மாவை போக்கிக் கொள்ள புண்ணிய கர்மா செய்ய வேண்டும். பாப எண்ணங்களை போக்கிக் கொள்ள புண்ணியமான நினைப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். புண்ணிய கர்மா என்ன? அவர் அவருக்கும் வேதம் விதித்த கர்மம்தான். லோக வாழ்க்கை சீராக நடக்க வேண்டும். அறிவினால் நடக்கிற காரியம், ராஜாங்க ரீதியில் நடக்கிற காரியம், வியாபார ரீதியில் நடக்கிற காரியம், சரீர உழைப்பினால் நடக்கிற காரியம் எல்லாம் ஒன்றுக்கொன்று விரோதம் இல்லாமல் அனுசரணையான நடந்தால்தான் சமூக வாழ்வு சீராக இருக்கும் என்பதால் வேத தர்மம் சமுதாயத்தை இப்படி நாலு காரியங்களுக்காகவும் பிரித்து ஒவ்வொருத்தருடைய தொழிலையும் ஒட்டி அவரவருக்கான நியதிகளை, ஆச்சார அனுஷ்டானங்களை வகுத்து தந்திருக்கிறது.
இவற்றை துளி கூட மீறாமல் அவரவரும் தொழில் செய்தால் அதுவே புண்ணிய கர்மாவாகிறது. கர்மா எப்படி பாபமாகிறது என்றால், நமக்காக என்ற ஆசை வாய்ப்பட்டு ஏதோ ஒரு லட்சியத்தை பிடிக்கப் போகிற போதுதான் இந்த லட்சிய பூர்த்திக்காக எந்த தப்பையும் செய்ய துணிகிறோம். அதனால் சித்தத்தில் துவேஷம், துக்கம், பயம் இம்மாதிரி அழுக்குகளை ஏற்றி கொண்டு விடுகிறோம். இப்படி நாமாக ஒரு லட்சியத்துக்கு ஆசைப்படாமல் வேதம் சொல்கிறபடி என்று கர்மா செய்ய ஆரம்பித்து விட்டால் பேராசையின் அரிப்பு இல்லை, போட்டா போட்டி இல்லை, அதனால் வருகிற துவேஷம், துக்கம் இத்தியாதி இல்லை. சமுதாயம் முழுக்க சர்ம ஜனங்களும் அதற்கும் மேலே சமஸ்த பிரபஞ்சமுமே நன்றாக இருக்கத்தான் வேதம் இப்படி கர்மாக்களை பிடித்து கொடுத்திருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு சொந்த லாபத்தை பெரிதாக நினைத்தாமல், அதாவது பலனை கருதாமல் லோகக்ஷேமத்தையே நினைத்து இப்படி கர்மாக்களை பண்ணுகிற போது அவையெல்லாம் புண்ணிய கர்மங்களாகி நமக்கு உள்ளூர நன்மை செய்கின்றன. வெளியில் லோக வாழ்க்கையில் அவை சமூகம் முழுவதற்கும் நம்மை நன்மை உண்டாக்குவதோடு உள்ளே நம்முடைய பாப கர்மங்களையும் கழுவி தீர்க்கின்றன. தனக்கு என்ற பெரிய அரிப்பு இல்லாமல், எனவே அசூயை வஞ்சனை எதுவுமே இல்லாமல் காரியம் செய்கிற போதுதான் அந்த காரியத்தில் முழு ஈடுபாடு உண்டாகிறது. சித்தம் காரியத்திலேயே நன்றாக ஈடுபடுவதால் அதற்கு பாப எண்ணங்களை நினைக்கவே இடம் குறைந்து போகிறது. அதாவது புண்ணிய கர்மமே சித்தம் சுத்தமாவதற்கு படிப்படியாக உதவுகிறது. காரியமும் எண்ணமும் நெருங்கின சம்பந்தமுள்ளவை. காரியமே இல்லாமல் உட்காருகிறேன் என ஆரம்பித்தால் அப்போது மனசில் இல்லாத கெட்ட எண்ணங்கள் எல்லாம் படையெடுத்து வரும். இங்கிலீஷில் கூட வேலையில்லாத சித்தம் சைத்தானின் பட்டறை என்று ஒரு பழமொழி உண்டு. ஆகவேதான் சித்தம் நின்று அத்வைத ஞானம் சித்திக்க வேண்டுமானால் அதற்கு முன் அந்த சித்தம் சுத்தப்பட வேண்டும். ஆரம்பத்தில் கர்மங்களாலேயே இந்த சித்த சுத்திக்கு வழி பண்ணிக்கொள்ள முடியும் என்பதால் தான் ஆச்சாரியால் வேத கர்மாக்களை நிலைநாட்டினார். பாப சிந்தனைகளை போக்குகின்ற புண்ணிய சிந்தனைதான் பரோபகாரம், சேவா மனப்பான்மை, தியாகம் எல்லாம் பொதுவாக அன்பு என்று சொல்லலாம். இந்த அன்பை சகல ஜீவ ஜட பிரபஞ்சத்துக்கும் மூலமான பரமாத்மாவிடம் திருப்பி விடுவதுதான் பக்தி. நமக்கு அந்த பரமாத்மாவே ஆதாரமாகையால் அதனிடம் மனசை திருப்ப பழக்கினால் சுலபமாக அது அங்கே ஈடுபட்டு நிற்கிறது. பாப சிந்தனையே இல்லாமல் போய் ஏற்கனவே ஜன்மாந்தரங்களாக ஏற்றுக்கொண்டிருந்த பாப வாசனைகளும் பகவத் ஸ்மரணத்தால் கரைந்து கரைந்து மனசானது பரமாத்மா ஒன்றையே கெட்டியாக பிடித்து கொள்கிற வைராக்கிய நிலை லபிக்கிறது.
மனசு அடியோடு இல்லாமல் போவதற்கு முந்தியப்படி இப்படி ஒன்றே ஒன்றை மட்டும் மனசால் பிடித்து கொள்வதுதான். 1000 கோடி வழிகளில் பாய்ந்து கொண்டிருக்கிற மனசு கடைசியில் இப்படி ஒன்றையே பிடித்து கொண்டு அப்புறம் அதிலேயே தோய்ந்து கரைந்து போய்விட்டதால் முடிந்த முடிவில் சாஸ்வத பேரானந்தமான ஆத்மா ஒன்றுதான் நிற்கும். ஒன்றிலேயே மனசை நிறுத்துவது என்கிற தியான யோகத்துக்கு நம்மை ஏற்றி விடுகிற படிக்கட்டாகத்தான் பகவத்பாதாள் கர்மம், பக்தி இவற்றை உபாயங்களாக வைத்தார். பாராயணம், பூஜை, கஷேத்ராடனம் இப்படி ஆரம்பிக்கிற பக்தி மனசை மேலும் மேலும் பரமாத்மாவிடம் ஒன்றுபடுத்த நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பரமசாந்தமான நிஜஸ்வரூபத்தை அனுபவிக்க தொடங்குவோம். தூக்கம், மயக்கம், பிரமை மாதிரி இல்லாமல் நல்ல நினைப்போடு கூடவே கான்ஷியஸ் மனசு ஆடாமல் அசையாமல் இருக்கிற பேரின்ப நிலைக்கு இப்படியாக கிட்டே கிட்டே கொண்டு சேர்ப்பது பக்தி என்பதற்காகவே எல்லோரும் பரமாத்மாவிடம் பக்தி செலுத்த வேண்டும் என்கிறேன். அத்வைதம் என்று சும்மா வாயால் சொல்லிக் கொண்டிருப்பதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த நிலையிலேயே இருக்கிற மகத்தான நிறைந்த சாந்தத்துக்கு ஒரு ரூபமாகவும் பர்சானிஃபிகேஷன், லட்சிய உதாரணமாகவும் ஐடியல் இருக்கிற ஈஸ்வரன் என்கிறவனை பற்றிய நினைப்புதான் நம்மை அந்த நிலையில் அவ்வப்போது க்ஷண காலமாகவாது தோய்த்து எடுக்கும். அத்வைத நிலை என்ற நமக்கு புரிபடாத, நம்மால் பிரியத்துடன் ஒட்டி கொள்ள முடியாத ஒன்றை பற்றி சொல்வதை விட அந்த நிர்குண நிலையையே ஈஸ்வரன் என்று சகுனமாக பார்க்கிறதுதான் நமக்கு பிடிப்பை தந்து நம்மை உயர்த்திவிடும். இப்படி உயர்த்திவிடவே சுவாமி நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிறார். அவரிடம் நமக்கு பக்தியும் அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. ஆக சம்சாரத்தில் நமக்கு ஏற்படுகிற துக்கங்களின் நிவர்த்தியாக என்றில்லாமல் நம்மை நாமே தெரிந்து கொண்டு ஆத்ம சரீரத்தில் நிறைந்திருப்பதற்கு வழியாகவே ஈஸ்வர பக்தி வேண்டும்.